ஜனவரி 22ஆம் தேதி மகா கும்பமேளா நடக்கும் என்று நமக்கு தெரியும். ஆனால் இந்த மகா கும்பமேளா என்றால் என்ன என்றும் அதனால் என்ன பயன் என்றும் இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். முன்னொரு காலத்தில் அசுரர்களும் தேவர்களும் பாற்கடலை கடைந்த போது அதிலிருந்து அமிர்த பானம் வெளியே வந்தது. அதை கருட பகவான் எடுத்துக்கொண்டு வரும்போது 4 புனித இடங்களான பிரயாக்ராஜ் எனப்படும் அலகாபாத் மற்றும் ஹரித்வார், நாசிக், உஜ்ஜயினில் சில துளிகள் விழுந்ததாம். அதனால் இந்த மகா கும்பமேளாவில் திரிவேணி சங்கமத்தில் நீராடினால் நிறைய புனித பலன்கள் உண்டு. கும்பமேளா என்னும் விழா 3 வகையாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அரை கும்பமேளா, முழு கும்பமேளா மற்றும் மகா கும்பமேளா. இதில் அரை கும்பமேளாவை தான் 6 வருடங்களுக்கு ஒரு முறை கொண்டாடுகிறார்கள். முழு கும்பமேளாவை 12 வருடங்களுக்கு ஒரு முறை கொண்டாடுகிறார்கள். இந்த ஜனவரி 12 கொண்டாடப்படும் கும்பமேளா மகா கும்பமேளா ஆகும். இதுதான் மிகவும் சக்தி வாய்ந்த கும்பமேளாவும் ஆகும். இந்த மகா கும்பமேளா 144 வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கும். அதாவது 12 முறை 12 வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கும் முழு கும்பமேளா நடந்த பின் இந்த மகா கும்பமேளா நடக்கும். இந்த மகா கும்பமேளா 4 இடங்களில் நடக்கும். பிரயாக்ராஜ் எனப்படும் அலகாபாத் மற்றும் ஹரித்வார், நாசிக், உஜ்ஜைன் இவ்விடங்களில் நடக்கும். முக்கியமாக பிரயாக்ராஜில் புனித நதிகளான கங்கை, யமுனை மற்றும் சரஸ்வதி நதிகள் ஒன்று சேரும். அதை திரிவேணி சங்கம் என்று கூறுகிறார்கள். மகா கும்பமேளா அன்று திரிவேணி சங்கமத்தில் நீராடினால் நம் கர்மவினை, பாவம் எல்லாம் சுத்தமாகி மோட்சம் கிடைக்க வாய்ப்புள்ளது.